ஹாய். இப்போ பார்ப்போம். அது மெசேஜ் வரதில்ல. மெசேஜ் டிலீட் பண்ணக்கூடாது. மெசேஜ் டிலீட் பண்ணால் அவங்க அப்டேஷன் கொடுக்குறாங்க தானே, அதனால டிலீட் பண்ண இயலாது. அந்த லைவ் என்னாச்சு? மெசேஜ் காட்டுது இல்லையாமே. நான் வந்துட்டேன். இப்போ காட்டுதா? ஓ, இப்போ காட்டுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமாக்கா, நானும் பார்த்தே வாசிக்கல கமெண்ட். அப்படியா? ஆனால் காட்டினா தானே வாசிக்கலாம், காட்டாட்டி எப்படி வாசிக்கிறது? உங்களோட உங்களோட ஐடி காட்டுனிச்சு, அதனால வாசித்தேன். உங்களோட ஐடிக்கு மேலே யாருக்கும் காட்டலை. இந்த யூடியூப்காரனு நம்மளை வச்சு வதத்தான் வாங்குறான் போல இருக்கு. ஓகே ஓகே அக்கா, சாப்பிட்டீங்க? இதுல உங்க கமெண்ட் காட்டுது.
உங்க கமெண்ட் காட்டுதா? நான் கமெண்ட் போடலையே. என்னவா குழப்பம் பண்றீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ள வாங்க. நீங்க வெளியே வேற இருந்து பார்த்து நான் எழுபத்தஞ்சு பேர் பார்த்துருக்கீங்க தானே, உள்ள வாங்களே. நான் போடுற கமெண்ட் காட்டுதா? ஓ காட்டுது தர்சன், காட்டுது. அக்கா லைக் போட்டேன். Thank you தம்பி, thank you. ஓ லைவுக்கு வருவேன். ஏழு மணிக்கு தானே லைவ் போடுவாங்க. நான் எல்லாரோட லைவுக்கும் பார்க்காதீங்க, வெளியே இருந்து நீங்க பாக்குறீங்கன்னு தெரியுது தானே, உள்ள வாங்க. என்ன ஆச்சு அக்கா? என்ன ஆச்சா? ஒன்றும் ஆகலை. நான் கமெண்ட் வரலையே, அதை வெட்டிட்டு திரும்ப போட்டேன். ஒரே டீப்ல ஒரு மூணு ஹவர் போடுறதுக்கே இருக்காது. இந்த யூடியூப்காரங்க நம்ம உயிரை வாங்குறாங்க. சதானாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்களா? நானா? என்னையால முடியாது. சதானா எனக்கு சப்போர்ட்லாம் பண்ண முடியாது, முடியாது முடியாது. சதான எனக்கு இருக்கு, நான் சப்போர்ட் பண்ண. நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஊர்ல உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணாதான் இந்நேரம் பெரிய லெவல்ல வீடியோ போயிருக்குமே. உங்க ஐடி நீங்க ஐடி வச்சிருந்தா உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணலாம். சதான் எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்றீங்க. நான் தான் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். நீங்க சேனல் வச்சிருந்தா சொல்லுங்க, நான் வந்து சப்போர்ட் பண்றேன்.
சரியா? நீங்கள் சேனல் ஒன்று திறங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வாங்க. செவன் ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, வாங்களே உள்ளே பேசுவோம். பேசாட்டி பரவாயில்ல, என் மேலே விருப்பம் இல்லாட்டி பரவாயில்ல, லைக்கை பண்ணிட்டு போங்க பார்ப்போம். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் தானே அக்கா. அவர் இப்போ லைவ் போடுறாரு, அவர் அவர் இப்போ லைவ் போடுறாரு, அவர் லைவ் போடு பண்ணுறது சப்போர்ட்லாம் பண்ண முடியாது, பண்ண முடியாது. காட்டுறாங்க என்னோட டைம் காட்டுறாங்க, என்னோட டைமிங் முடிஞ்சின்ட்டு டைமிங் முடிஞ்சின்ட்டு. ஏய் இந்த கொடுமையா, ஏய் இந்த கொடுமையா. டைமிங் கிடைக்குமா இருக்கும். எனக்கு டைமிங் கொடுத்துட்டாங்க, அதான் சுத்துது.